விஜய் அரசியலில் ஜெயிக்க 20 வருஷமாகும். சீமானை உதாரணம் காட்டி பேசிய பிரபல நடிகர். தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு அடுத்த மாதம் விக்கிரவாண்டியில் நடக்க உள்ளது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தியும் வருகிறது. தனது தந்தையின் திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அதன் பிறகு 1992ஆம் ஆண்டு தமிழில் தனது அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியான திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் தான் விஜய். தொடக்க காலத்தில் பெரிய அளவிலான விமர்சனங்களை அவர் எதிர்கொண்ட நிலையில் மெல்ல மெல்ல தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த நாயகனாகவும் மாறினார். இன்றைக்கு தமிழ் சினிமாவை பொறுத்தவரை புகழின் உச்சியில் இருக்கும் வெகு சில நடிகர்களில் அவரும் ஒருவர். அவருடைய ஒரு பட சம்பளத்தை பற்றி கேட்டாலே நமக்கு தலை சுற்றும் வரும். அந்த அளவிற்கு புகழின் உச்சத்தில் அவர் இப்போது பயணித்து வருகிறார். அது மட்டுமல்ல, அவருக்கான ரசிகர்கள் கூட்டமும் பெரிது. கடந்த சில ஆண்டுகளாகவே தளபதி விஜய் அரசியலில் களமிறங்க போவதாக பல தகவல்கள் வெளியானது. இருப்பினும் அதற்காக பணிகளில் அவர் ஈடுபட்டும் வந்தாரா என்று கேட்டால் அது மர்மமாகவே இருந்து வந்தது. இந்த சூழலில் தான் விஜய் நடிக்கும் படங்களில் அதிக அளவில் அரசியல் பேச தொடங்கினார். குறிப்பாக மெர்சல் என்ற திரைப்படத்தில் வந்த ஆளப்போறான் தமிழன் என்கின்ற பாடலும் 2018ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான சர்க்கார் திரைப்படமும் விஜயின் அரசியல் வருகை குறித்து பெரிய அளவில் பேசியது. இந்த சூழலில் தான் இந்த 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியினை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் தளபதி விஜய். ஆனால் அவர் தனது கட்சியை குறித்து மட்டும் அறிவிக்காமல் யாருமே சற்றும் எதிர்பார்க்காத பரபரப்பு தகவல் ஒன்றையும் வெளியிட்டார். அதுதான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு திரைப்பட பணிகளை முடித்துவிட்டு சினிமாவிற்கு முழு நேர ஓய்வு கொடுத்துவிட்டு முற்றிலும் அரசியல் தலைவராக தன்னை மாற்றிக்கொள்ள இருப்பதாகவும் அதிர வைத்து தகவல் ஒன்றையும் வெளியிட்டார். இந்த நிலையில் தான் அப்படி இவருடைய சினிமா வாழ்க்கை முற்றிலுமாக முடியப் போவதை கேட்டால் வருத்தமாக இருக்கிறது என்று பல ரசிகர்களும் சோகத்திலும் உள்ளனர். இந்த சூழலில் பிரபல இயக்குனரும் நடிகருமான போஸ் வெங்கட் தளபதி விஜயின் அரசியல் வருகை குறித்து பேசியிருக்கிறார். விரைவில் நடிகர் விமலின் நடிப்பில் சார் என்ற திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்தை இயக்கவிருப்பது போஸ் வெங்கட் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படத்தின் ப்ரமோஷன் பணிகளில் ஈடுபட்டுள்ள போஸ் வெங்கட்டிடம் தளபதி விஜயின் அரசியல் வருகை குறித்து கேட்டபொழுது, தளபதி விஜய் மிகவும் தவறான நேரத்தில் அரசியலுக்கு வந்திருக்கிறார். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது கல்வியிலும் பொருளாதாரத்திலும் தமிழகம் ஏற்கனவே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகையால் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு, அதாவது குறைந்தது 4 தேர்தலுக்கு பிறகுதான் அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. காரணம், சீமான் போன்றவர்கள் அதிக திமுக கட்சிகள் போன்றவை வேண்டாம் என்று தனித்து பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். எனக்கும் சீமானுக்குமான அரசியல் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவராக அவரை நான் மிகவும் மதிக்கிறேன். விஜயின் இந்த சூழலில் அரசியலுக்கு வரும்பொழுது அவருக்கும் இதே நிலைதான் ஏற்படும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.